ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம பார்க்க போற மிக முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த ஆறு மாதத்தில் மட்டும் தமிழ்நாட்டில் இருபத்தி அஞ்சாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு H I V தொற்று ஏற்பட்டிருக்கதா சட்டசபையில் மா சுப்பிரமணியன் அவர்கள் தெரிவிச்சிருக்காங்க. இது எதற்காக சொல்றோம் அப்படின்னா, இது காரணம் முக்கிய காரணம் அப்படின்னு அவங்க சொல்றது, இந்த டாட்டு போற கலாச்சாரம் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில், அதால தான் தொற்று அதிகமாகிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறாங்க. இந்த டாட்டு அப்படிங்கிறது வந்து ஒரே ஊசியை எல்லாருக்கும் பயன்படுத்துறதுனால தான் இது அதிகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இதுக்கு வந்து ரொம்ப இப்போ இளைஞர்கள் இன்றைக்கு வந்து இதில் ஒரு இதாகவே ஆயிட்டாங்க, அது போட்டாதான் ஸ்டைலாக இருக்குது அப்படிங்கிறது மாதிரி ஒரு மனநிலையை கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இதை முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் பகிருங்கள். சமீபத்தில் கூட பேராவூரணி பட்டுக்கோட்டை பகுதியில் ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்துக்கிட்டு வர்றவங்களுக்கு ஃபுல்லாக டாட்டு போட்டுக்கிட்டு இருக்காங்க, அது H I V எல்லாம் பரவும் அப்படின்னு ஒரு முன்னாள் போலீஸ் உயர் அதிகாரி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தாரு. எந்த ஒரு முன்னெச்சரிக்கையும் இல்லாமல் இது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யாரும் இப்போ வந்து டாட்டு போடாதீங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஆனால் யாருமே அதை பார்க்கல. ஏன்னா இருபத்தஞ்சாயிரம் பேருக்கு மேற்பட்டவங்களுக்கு H I V பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இப்போ சட்டசபையில் சொல்றாரு அப்படின்னா, அதை வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம முக்கியத்துவம் எடுத்து நம்ம போகணும் அப்படின்னு பாருங்க. கல்லூரி விழாக்கள் எல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா I A S, I P S officer Abdul Kalam இது மாதிரி புகழ்பெற்றவங்களை அழைச்சிட்டு வந்து ஒரு நிகழ்ச்சியெல்லாம் வச்சு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த டாட்டு போடுறவங்க, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறவங்க, இவங்களை பிரபலமாக நினச்சிக்கிட்டு கொண்டாந்து மக்கள் மனசுலையும் இந்த மா அந்த மாணவர்கள் மனதிலையும் அவங்கள ஒரு ஹீரோ மாதிரி கொண்டு வந்துக்கிட்டு இருக்க ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தையும் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. கல்லூரியில் உள்ள முதல்வர்கள் வந்து கவனத்திற்கு தயவு செஞ்சு வர்ற இளம் சமுதாயத்திற்கு ஒரு நல்ல தலைவர்களை அடையாளம் காட்டுங்க. இது மாதிரி ஒரு தற்குறிகளை கொண்டு வந்து ஒரு ஹீரோ மாதிரி காமிக்காதீங்க. அதன் மூலமாகவும் அவர்களுக்கு இந்த டாட்டு போடுறவங்கெல்லாம் பெரிய ஹீரோ பொருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாருமே போட்டுட்டு H I V தொற்றால பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த விழிப்புணர்வு பதிவு வந்து எல்லாருக்கும் சேரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். முடிந்த அளவுக்கு உங்கள் நண்பர்கள்ட்டையும் பகிருங்கள். டாட்டு போடுறத ஒரு முடிந்த அளவுக்கு தவிருங்கள். அதுதான் இந்த H I V தொற்றுலேருந்து இப்போ தமிழ்நாட்டை காக்கிறதற்கு உதவும். நன்றி, வணக்கம்.